இருக்கீங்களா எல்லாரும்? ஆ, உன் பேர் என்ன?
அன்புச்செல்வி.
அன்பு செல்வியா? என்ன சாப்பிட்ட? சாப்பிடலையா? ம்? காலையில ஆனா அம்மா சொல்ற இட்லி வேணாம், தோசை வேணாம், ஒரு இட்லி போதும், ரெண்டு இட்லி போதும், அது வேணாம் இது வேணாம்னு எத்தனையோ குழந்தைங்க நம்ம சாப்பாடை புறக்கணிக்கிறோம். ஆனா இங்க இருக்க குழந்தைங்கள தான் எல்லாரும் பார்த்துக்கோங்க. இங்க இருக்கிற இடமே இந்த மாதிரியான இடம் தான். இல்ல அவங்க ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, ஒரு நேரம் சாப்பாடு கொடுத்தா அது எவ்வளவு விரும்பி சாப்பிடுறாங்க அப்படிங்கிற எல்லாமே இந்த வீடியோல பார்க்கணும். எல்லாரும் இதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு ஸ்பெஷலா இந்த குழந்தைங்களுக்காகவே நான் சமைச்சு எடுத்துட்டு வந்திருக்கோம். யாரெல்லாம் காலையில் சாப்பிடுவீங்க, மத்தியானம் சாப்பிடுவீங்க, நைட் சாப்பிடுவீங்க? கை தூக்குங்க. எல்லாரும் சாப்பிடுவீங்க. நீலாம் காலையில் சாப்பிட மாட்டியா? ஆ, ஏன்? கஞ்சி மட்டும் தான் சாப்பிடுவியா? இது பேர் என்ன?
சேமியா.
சேமியாவா? பாத்தீங்களா, இது வந்து இடியாப்பம். ஆனா இங்க இருக்கிற குழந்தைங்களுக்கு இதோட நேம் கூட தெரியல. ஆனா இவங்க எப்படி சாப்பிடுறாங்க, அதை விரும்பி சாப்பிடுறாங்க அப்படிங்கிறத பாருங்க. இது பேர் இடியாப்பம், சரியா? இது கருப்பட்டி, இது சரியா? கருப்பட்டி பால், இது நல்லது, உடம்புக்கு நல்லது, ஓகேவா? அந்த ரெண்டு இருக்கு அதுல.
இந்த காலத்துல இது இடியாப்பமா சேமியாவான்னு இந்த குழந்தைங்களுக்கு தெரியல. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு எல்லாரும் ஃபுட்டுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். சாப்பிடு, அள்ளி சாப்பிடு. இங்க பாரு, இடியாப்பத்துல முதல்ல இனிப்பு சாப்பிட்டீங்களா? இப்போ இது வந்து லெமன் புழிஞ்சு காரம் மாதிரி இருக்கும். ஓகேவா? என்னடா தம்பி வேணும்? ஏது மாதிரி? அது மாதிரியா? தக்காளி தூவியா? அந்த மாதிரி போடுவீங்க தக்காளி தூவி. இங்க மொத்தம் 3 வெரைட்டி. ஒன்னு இனிப்பா இருந்துச்சா, ஒன்னு இது காரம். இது வந்து அப்படியே இந்த ஜீனி இடியாப்பம் மேல ஜீனியும் தேங்காவும் தூவி தூவி சாப்பிட்டா இது சூப்பரா. இதை சாப்பிட்டு பாரு.